இளைய திலகம் பிரபு அவர்களின் மகன்தான் விக்ரம் பிரபு. இவர் 2007ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர் குமிக்கி என்ற திரைப்படத்தில் தன்னோட திரைப்பயணத்தை தக்க வைத்து கொண்டார். குமிக்கி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. இவர் திருமண விழாவில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டு விக்ரம் பிரபு அவர்களை வாழ்த்தியுள்ளார்கள். அமிதாப் பச்சன், கலைஞர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற பல திரைப்பிரபலங்கள் விக்ரம் பிரபு அவர்களை திருமணத்தன்று கலந்து கொண்டு விக்ரம் பிரபு அவர்களை வாழ்த்தியுள்ளார்கள். விக்ரம் பிரபுவை பொறுத்தவரைக்கும் தன்னோட தந்தை நடிப்பின் ஒரு திறமை வாய்ந்த ஒரு இளைய திலகம் பிரபு அவர்கள் திரைத்துறையில் தன்னை தக்க வைத்து கொண்டார். அதுபோலவே தன்னை தந்தை போல இல்லாட்டலும் விக்ரம் பிரபு படத்தை திரையில் காண்பதற்கு நன்றாகத்தான் இருக்கும். சில காட்சிகளோ தன் தந்தை போல நடித்திருந்தாலும் முகத்தோற்றம், முகம் பாவனை, சிவாஜி கணேசன், பிரபு போன்ற தோற்றங்கள் ஒன்று இருந்தாலும் விக்ரம் பிரபு தோற்றங்கள் வேறு மாறுபட்டு தான் இருக்கும். ஆனால் நடிப்பின் திறமை வாய்ந்த ஒரு நல்ல நடிகர். இவர் படத்தை பொறுத்த வரைக்கும் பாதி கிட்டு கொடுத்திருந்தாலும் பாதி பிளாப் கொடுத்திருந்தாலும் திரைத்துறையில் தன்னை தக்க வைத்து கொண்டு நல்ல திரைக்கதைகளை கொண்ட படங்கள் தான் நடித்து கொண்டிருக்கிறார். இவர் திரைப்படத்தில் பல சாதனைகள் பெற்றிருந்தாலும் தன்னோட திருமண பயணத்தை 2007ஆம் ஆண்டை திருமணம் செய்ததற்கு முன்னே திருமணம் செய்து கொண்டார். குமுக்கி என்ற திரைப்படத்தின் மூலம் திரைப்பிரபலமான விக்ரம் பிரபு அவர்கள் லட்சுமி என்ற பெண்ணை கரம் பிடித்தார்கள் அன்று. இது இணையதளத்தில் வைரலாகி கொண்டு வருகிறது புகைப்படங்கள். தல அஜித்குமார், இளைய தளபதி விஜய் போன்ற பல யூத்துகள் கலந்து கொண்ட கல்யாண ஆல்பம் தான் நமது விக்ரம் பிரபு அவர்களின் புகைப்படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.